இறந்தவரின் இந்த 3 பொருட்களை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். அமைதி உணர்வின் அவசியம். முதலில் இறந்தவர்களின் பொருட்களை நாம் பயன்படுத்தினால் அது நமக்கு அதிர்ச்சியையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அந்த காரணத்தினால் நாம் அதை தவிர்க்க வேண்டும். கருட புராணம் இதை விளக்குகிறது. எந்தவிதமான பொருளுக்கோ இறந்தவர்களின் நினைவுகளோ அதற்கான மரியாதையோ நமக்கு உண்டாகும் உணர்வு அதை தவிர்க்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறது. பொருட்கள் மற்றும் அதன் தாக்கம். பரம்பரை காலங்களிலிருந்து மரபணுக்களில் இருந்து வந்த கருத்து. இறந்தவர்களின் ஆடை, பொருட்கள் அல்லது வாகனங்களை பயன்படுத்துவது நமக்கு தீமையை உண்டாக்கும். கருட புராணம் இந்த உத்தரவுகளை ஒரு எச்சரிக்கையாக கூறுகிறது. எத்தனை பொருட்கள் மற்றும் ஏன்? இந்த விஷயத்தில் முக்கியமான 3 பொருட்கள் இருக்கின்றன. ஆடை. இறந்தவர்களின் ஆடைகளை உடுத்துவது எந்த வகையிலும் தவிர்க்கப்பட வேண்டும். இதனால் அதிர்ச்சியையும் உடல்நிலை பாதிப்பையும் ஏற்படுத்தலாம். இரும்பு பொருட்கள். இறந்தவர்களால் பயன்படுத்தப்பட்ட இரும்பு பொருட்கள் உபயோகப்படுத்தப்படக்கூடியதல்ல. அது வாழ்க்கையை பாதிக்கும் என நம்பப்படுகிறது. வாகனம். இறந்தவர்களின் வாகனத்தை பயன்படுத்துவது மாயாஜாலமாக கருதப்படுகிறது. அதனால் இதற்குள் வந்த பின் தவறான சம்பவங்கள் நிகழ முடியும். கருட புராணத்தின் தத்துவம். கருட புராணத்தில் இந்த பொருட்கள் பயன்படுத்துவது எப்படி ஆபத்தானது என்று கூறுகிறது. இறந்தவர்களின் உயிரை மதிப்பதும் அவர்களது உரிமைகளை பின்பற்றுவதும் முக்கியமானது. குறிப்பாக அவர்களின் அர்ப்பணிப்புகளை மதிப்பது. இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.